Welcome to my channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற செடியின் பேர் வந்து சிறுபூனைக்காளி அல்லது குரங்கு பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா நம்ம காடு மேடு எல்லா இடத்துலையும் வளர்ந்து இருக்குது. ஆனால் இதை யாருமே கேர் பண்ணுறதில்ல. ஆனால் இது நிறைய மருத்துவ குணங்களுடையது. இந்த சீடு வந்து அது தானாகவே பர கீழே விழுந்து இதை யாரும் எடுக்கிறது இல்லாதனால அது பாட்டுக்கு அந்த பழங்கள் வந்து கீழே விழுந்து அந்த அது மூலியமாக இல்லை பறவைகள் பறவைகள் அப்புறம் விலங்குகள்லாம் அது நல்லா சாப்பிடுதும். குரங்கு இதை பார்த்தா விடவே விடாது. அவ்வளோ அதுக்கு பிடிச்ச பழம் இது. அதனால தான் இதை குரங்கு பழம்னு கூட சொல்கிறாங்க. இந்த பழம் வி விதைகள் பரவி எல்லா இடத்துலையும் ப அதாவது பழம் பழ செடி வளர்ந்து பழங்கள் காய்கள்லாம் காய்ச்சி கிடக்குது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் இருக்குது. இது நிறைய காய்ச்சிருக்குது. ஆனால் இது ரொம்ப நல்ல மருத்துவ குணமுடையது. இந்த பழத்தில் வந்து பொட்டாசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, விட்டமின் சி இருக்குது. இந்த பழம் வந்து எலும்புக்கு நல்லது, வயிற்று கோளாறுகளுக்கு நல்லது. அதே மாதிரி வந்து நம்ம மூச்சு பிரச்சனைக்கு நல்லது. நார்ச்சத்து இருக்கிறதுனால இது வந்து கொலஸ்ட்ராலுக்கும் நல்லது. வ வயிற்றை வந்து நல்லா சுத்தப்படுத்தக்கூடியது. இது வந்து நல்ல ஒரு அதாவது மலமிளக்கியாக கூட இதை பயன்படுத்துகிறாங்க. அதாவது இந்த இலையை அரைச்சி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது வயிற்று வயிறு வந்து சுத்தப்படுத்தப்படுது. இதை வந்து இன்னும் வந்து அதாவது இந்த பழம் வந்து நல்ல ஒரு இதை புளிப்பும் இனிப்பும் கலந்து நம்ம பேஷன் ஃப்ரூட் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட்டு. இதை வைல்டு ஃபேஷன் ஃப்ரூட்னு கூட சொல்கிறாங்க. இது வந்து யாரும் அதிகமாக எடுக்காதனால எல்லா இடத்துலையுமே இது நல்லா வளர்ந்து இருக்குது பாருங்கள். இந்த தூக்கமின்மை நோயினால் அவதிப்படுறவங்களாம் இந்த இலையை எடுத்து ஒரு நாலு இலையை எடுத்து அந்த ச நல்லா த வெந்நீரில் ஒரு டம்ளர் வெந்நீர் எடுத்துக்கிட்டு அந்த வெந்நீரில் வெ பாயில் பண்ணி அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டு வந்தாங்கன்னா, தூங்குறதுக்கு முன்னே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னே போய் குடிச்சிட்டு ப படுத்தாங்கன்னா நல்லா தூக்கம் வரக்கூடிய சக்தி. அதே மாதிரி கர்ப்பப்பை கோளாறு உள்ள பெண்களுக்கும் இது நல்லது. அதாவது எலும்பு தேய்மானம் உள்ளவங்களுக்கு, ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்களுக்கு, அதாவது அங்கங்கே ஜாயிண்ட்டில் வலிக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் கூட இந்த பழத்தையும் சாப்பிட்லாம். இந்த கீரையும் வந்து நம்ம என்ன செய்யலாம், கஷாயமாக பண்ணி குடித்தோம்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. பாருங்கள் இலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. முக்கூட்டு, அதாவது அப்படியே மூணு பிரிவாக பிரிஞ்சிருக்கு பழம். நான் அதாவது ஒரு கூண்டு மாதிரி இருக்குது, அதுக்குள்ளார அந்த காய் வருது. ஆனால் அந்த காய் வந்து கொஞ்சம் விஷத்தன்மை உள்ளது. ஆனால் காயை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, பழத்தை சாப்பிட்லாம். நம்ம இந்த ஓப்பனில் இருக்கிறதுனால நம்ம பழத்தை எடுத்து நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு இந்த பழத்தை சாப்பிட்லாம். இது பழம் வந்து ரொம்ப நல்லது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச பழம்தான். தெரு ஓரமெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் இது கா நம்ம ட்ராவல் பண்ணும்போது பார்க்கும்போது எல்லா இடத்துலையுமே இது இருக்கக்கூடியது ஒரு ஒரு செடியாகும். ஆனால் இது நல்ல மருத்துவ குணம் உடையது. இது இலைகள்லாம் வந்து சிறு பூனை க பூனையோட கால் மாதிரி இருக்குன்னா சிறு பூனை காலின்னு சொல்கிறாங்க, வைல்டு ஃபேஷன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க, குரங்கு பழம்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பேர் இதுக்கு இருக்குது. பார்த்துக்கோங்க, இதுதான் குரங்கு பழம்.